Bigg பாஸ்ல Archana-வுக்கு மட்டும் பரிசு தொகையோட வீடு காரு, முத்துக்குமரனுக்கு இல்லையா? இந்த மாதிரி இப்போ ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட வெற்றியாளராக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்துட்டு மக்கள் ஓட்ஸ் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். டாப் 2வில் முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா இருந்த நிலையில் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட கையை தூக்கி இவர் தான் வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ இருந்தாலும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளையுமே பார்த்தீங்கன்னா இப்போ எழுப்பிட்டு வராங்க. அதாவது பிக் பாஸ் சீசன் 7ஓட வெற்றியாளர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா. இவங்க டைட்டில் ஜெயிச்சப்போ இவங்களுக்கு 50 லட்சம் பரிசு தொகை வழங்கப்பட்டுச்சு. மேலும் 15 லட்சம் மதிப்புள்ள வில்லா பிளாட் அண்ட் 10 லட்சத்துக்கும் மேலே மதிப்புள்ள மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காருமே பார்த்தீங்கன்னா பரிசாக வழங்கப்பட்டுச்சு. போன சீசன் வெற்றியாளரான Archana-வுக்கு பரிசு தொகையோட சேர்த்து இத்தனை பரிசு கொடுத்துள்ள நிலையில இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட வெற்றியாளர் முத்துக்குமரனுக்கு ஏன் பரிசு தொகை மட்டுமே வழங்கப்பட்டுச்சு, வேற எந்த பரிசுமே வழங்கப்படலை அப்படிங்கிற மாதிரியாவும் பரிசு தொகையிலையுமே அந்த மணி டாஸ்கில் பறி போன 9.5 லட்சமும் குறைக்கப்பட்டுச்சு ஏன் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கரமாக கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி இந்த பரிசு தொகை ரிலேட்டடாக உங்களுக்கு எதனா கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.